இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே, இன்று இறை நிராகரிப்பில் வழியில் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்களின் நடவடிக்கைகள் உம்மை துயரத்தில் ஆழ்த்திட வேண்டாம். நிச்சயமாக அவர்களால் அல்லாஹ்வுக்கு சிறிதும் தீங்கு விளைவித்திட முடியாது. அவர்களுக்கு மறுமையில் எத்தகைய நற்பேரும் கிடைக்கக்கூடாது என்பது அல்லாஹ்வின் நாட்டமாகும். இறுதியில் அவர்களுக்கு மிக பெரும் தண்டனையும் கிடைக்கும். இப்ப இதுல இது ரசூல்லா பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இது வந்து ஆரம்ப கட்டம் இதெல்லாமே. இப்ப இந்த ஆரம்ப கட்டத்துல வந்து எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாயிண்ட் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன ஜாயிண்ட் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, யூதர்களுடைய அந்த 3 குலங்கள் பிளஸ் ஹவுஸ் கஜரஜ் இந்த மதீனால இருக்கக்கூடிய 2 குலங்கள், அது இல்லாம சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள் எல்லார்ட்டையுமே போய் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எதிரிகள் தாக்கிட்டு வந்தா எங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும், எதிரிகள் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஏரியாவை ப்ரொடெக்ட் பண்ணணும், ஸோ எல்லாரும் சமமான பங்களிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த அக்ரிமெண்ட்டை மீறி யார் யூதர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சதி திட்டங்களை தீட்டுறாங்க. அங்க போய் குறைஷிகள்கிட்ட போய் பேசுறாங்க, வேற வேற குலங்கள்கிட்ட பேசுறாங்க. இந்த டீமை மட்டும் வளர விட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் காலி. எது இந்த முஹாஜிரின்கள் மட்டும் இங்க வந்திருக்காங்க இல்லையா ரசூல்லாவுடைய அந்த தலைமையில, இப்ப அவங்கள விட்டோம்னா நம்ம எல்லாரும் காலி அப்படிங்கிற அந்த இது பண்ணி பயங்கரமான சதி திட்டங்கள் தீட்டிட்டு இருக்காங்க. அதை தான் அல்லாஹ் சொல்றான், நிராகரிப்பவர்களின் அந்த சதி திட்டங்கள், அந்த மாதிரி நிறைய அவங்க மும்முரமா செயல்படுறது உண்மை துயரத்தில் ஆழ்ந்து விடும். இதை பார்த்து நீங்க வந்து கவலைப்படாதீங்க. இப்ப இதுல இன்னைக்கும் வந்து பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து அவ்வளவு ஃபண்டு இறக்குது, இஸ்லாத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும். அப்ப அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இவங்களுடைய இந்த திட்டங்களை பார்த்து பயப்படாதீங்க. அணு ஆயுதம் இருக்கு, இவங்க இதை வச்சிருக்காங்க அதை வச்சிருக்காங்க, எதுவுமே தேவையில்லை. எல்லாத்துக்கும் என்ன வேணும்? கரண்ட் வேணும். அல்லாஹ் நினைச்சா ஃபீஸ் பிடிங்கிட்டானா முடிஞ்சு போச்சு. புரியுதா? அல்லாஹ் நினைச்சா வானத்துல அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க சேட்டலைட்டு. அல்லாஹ் நினைச்சா ஒரு விண்கல்லை வச்சு அதை டச் பண்ணனா முடிஞ்சு போச்சு அவங்களுடைய சேட்டலைட். இது எதுவுமே நம்ம பார்க்கக்கூடாது. அதனால இன்னும் சில விஷயங்கள் நம்ம பார்க்கறோம். ஏன்னா இந்த யூடியூப்ல வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த போறோம், நாங்க வந்து என்ன பண்ண போறோம், மனிதர்களுக்கு நாலேஜ் கொடுக்க போறோம்ட்டு எந்நேரமும் அந்த மக்கள் முஸ்லிம்கள் பீதியில இருக்கிற மாதிரியான வீடியோஸ் பதிவுகளே போடுறாங்க. எப்ப அவங்க பதிவு பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி ஒரு சதித்திட்டம் இருக்கு, அப்படி ஒரு சதித்திட்டம் இருக்கு, இது ஒரு திட்டத்தை பற்றி கேர் பண்ணாதீங்கன்னு நல்லா சொல்றோம். உன் வேலையை நீ செய், திட்டம் ஆட்டோமேட்டிக்கா தவிடுபடி ஆகும். அதுக்கு உதாரணம் கூட நான் சொன்னேன் இல்லையா, அந்த அபூபக்கர் இல்லையாவுடைய அந்த உதாரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிட்டாங்க.
மௌத்தாயிட்டாங்க. ஒரு படைப்பிரிவை அனுப்பி வைக்கிறாங்க. பெரிய ஒரு படைப்பிரிவு உசாமா ரலியல்லாஹு அவங்களுடைய தலைமையில மக்காலேருந்து மதீனாலேருந்து கிளம்பி ஒரு 3 நாள் தொலைவு இருக்கிற இடத்துல கேம்ப் போட்டாங்க. கேம்ப் போட்டோன்னே திரும்பி அங்கே 3 நாள் இருக்கிறதுக்குள்ளேயே ரசூலுல்லாவுடைய வஃபாத். அப்ப என்ன பண்றாங்க, செய்தி கிடைக்குது, உடனே ரிட்டர்ன் வந்துருச்சு அந்த படை ரசூலுல்லாவுடைய அந்த தீதார் பார்க்கணுன்ட்டு. அப்ப ரிட்டர்ன் வந்துருச்சு. மறுபடியும் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சியாளராக தேர்வு செய்யப்படும் போது அந்த படையை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்குள்ள என்ன ஆயிருச்சு, அரபுகள் சுத்தி இருந்த அந்த பையத் செஞ்ச எல்லா அரபுகளும் முர்த்ததா போயிட்டாங்க, ஜக்காத் தர மாட்டோம்னாங்க. இப்ப மதீனாவை இப்ப என்ன சூழல் ஆகி போச்சுன்னா, இருக்கிற படையை மதீனாவை நோக்கி மதீனாவில இருந்து வெளியே அனுப்பிட்டா இவங்க அட்டாக் பண்ணா மதீனா வந்து தாக்கு பிடிக்க முடியாது. அதனால உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி எடுங்க, எதிரிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இந்த நேரத்துல நம்ம வெளியே போய் அவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டை நம்ம எதிர்க்கிறதுக்கு இப்ப தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, அறியாமை காலத்துல நீ வீரனா இருந்த, இப்ப நீ என்ன கோழை ஆயிட்டியா அப்படிங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, அறியாமை காலத்துல இருந்த உங்களுடைய வீரம் எங்க போச்சு, அந்த உமர் எங்க, இப்ப என்ன பயப்படுறீங்க, ரசூல்லா அனுப்பி வச்ச படை அதை நான் அனுப்பி வச்ச தீருவேன், இந்த இடத்துல மதீனாவுக்குள்ள எவன் தாக்குதலுக்கு வந்தாலும் சரி, ரசூல்லாவுடைய மனைவிகளை எவனாவது தூக்கிட்டு போனா கூட சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, தன் மகள் தான் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு ரசூல்லாவுடைய அந்த கடைசி கட்டளை நிறைவேறி ஆகணும். அவங்க தானே அனுப்பி வச்சாங்க. அதுவும் ரசூல்லா அந்த படையை எப்படி அனுப்பி வச்சாங்கன்னா, கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் ஊர் வெளியே வரைக்கும் நடந்து வந்தாங்க. அதே மாதிரி அபூபக்கர் என்ன பண்றாரு, அதே மாதிரி நடக்க வச்சு கொண்டு போய் அந்த படையை விடுறாங்க. அப்போ இதுல அந்த சுத்தியும் இருந்தாங்களே அரபுகள், அவங்களுக்கு பாக்குறாங்க இவ்வளவு பெரிய படை போகுது. அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, வெளியே அனுப்புறதுக்கே இவ்வளவு பெரிய படை போகுதுன்னா அப்போ உள்ள எவ்வளவு வச்சிருக்கோம், உல்டாவா திங்க் பண்றாங்க. புரியுதா இல்லையா? மதீனாவுக்கு வெளியவே இவ்வளவு பெரிய படையை வந்து அனுப்புற அளவுக்கு அபூபக்கர் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா, நாங்க உள்ள போன இந்நேரத்துல ஒரு பாரசீகத்தை அடிக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் இருக்குன்னா, மதீனாவுக்குள்ள வந்தா என்ன ஆகும், நாம காலி ஆயிருவோம்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்றாங்க, பையத்து செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. மாட்டோம், தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து இது பண்ணிருங்க அப்படின்ட்டு. அப்ப எல்லாம் ஒன்னா இருந்த எத்தனை பேர் தெரியுமா, ஒரு 5 பேர் 10 பேர் தான். அதுக்குள்ள இருந்தவங்க எத்தனை பேர், ஒரு 5 பேர் 10 பேர் தான். வந்தா காலியா இருக்கு மதீனா, போட்டு தள்ளிடலாம். ஆனா இவங்க அல்லாஹ் மேல தவக்கல், இந்த சதி திட்டங்கள்லாம் நமக்கு தேவையில்லை, நீங்க அனுப்பு, அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல பயத்தை போட்டான். வெளியே போற படை இவ்வளவு பெருசு, அப்ப சின்ன படை, அப்ப நாம போய் வசமா சிக்கி விடுவோம், மதீனாக்குள்ள நுழைய விட்டு அடிச்சிருவாங்க. அப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் நமக்கு வந்து பெருசா தெரிஞ்சாலும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி மிக பலவீனமானதுங்கிறான். நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுக்கு சிறிதும் தீங்கு விளைவித்து விட முடியாது. அவர்களுக்கு மறுமையில் எத்தகைய நற்பெரும் கிடைக்கக்கூடாது என்பது அல்லாஹ்வின் நாட்டமாகும். இறுதியில் அவர்களுக்கு மிக பெரும் தண்டனையும் கிடைக்கும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், இவங்களை பார்த்து நீங்க ரொம்ப டென்ஷன் ஆயிக்காதீங்க, இவங்களால அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் விளைச்சிட முடியாது, அவங்கள அவங்க போக்கிலே விட்டுருங்க. நான் ஏன் இவங்களை விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பாவத்தை அதிகரிச்சிட்டு அப்போதான் அவங்களுக்கு என்ன ஆகும், அப்ப அந்த நரகத்துடைய அந்த ஒஸ்ட் கிரேட்ல போய் அவங்கள போட முடியும். ஸோ அதனால நான் இவங்களை உயிரோட விட்டு வச்சிருக்கேன், நீங்க வேற எதுவும் கணக்கு போட்டுக்காதீங்க அப்படிங்கிற. எவர்கள் இறை நம்பிக்கைக்கு பதிலாக நிராகரிப்பை விலைக்கு வாங்கி கொண்டார்களோ அவர்களால் அல்லாஹ்வுக்கு எத்தகைய தீங்கையும் நிச்சயமாக ஏற்படுத்திட முடியாது. துன்புறுத்தும் வேதனை தான் அவர்களுக்கு தயார் செய்யப்பட்டுள்ளது. அப்போ யாரு வந்து இறை நிராகரிப்பை இறை நம்பிக்கைக்கு பதிலாக விலைக்கு வாங்கி கொண்டார்களோ, இப்போ இவங்க வந்து யாரு அப்படின்னா முனாஃபிக்குகள். அவங்க ஈமான் கொண்டுட்டாங்க, இருந்தாலும் அவங்களுடைய அந்த சூழ்ச்சிகள் தந்திரங்கள்லாம் எப்படி இருக்கு, ரசூல்லா வந்து போட்டு கொடுக்க முடியுமா, ரசூல்லாவை எங்கேயாவது டேமேஜ் பண்ணிட முடியுமா? ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, எதிரிகளுக்கு இங்க இருந்து செய்திகள் அனுப்புவாங்க. மதீனால தானே இருக்கான், ரசூல்லா போருக்கு தயாராகணும்னா சொல்லிடுவான், போருக்கு தயாராகிறாங்க, இத்தனை பேர் வராங்க அப்படிங்கும்போது எங்க போறோம். அதனாலதான் ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, உல்டாவை சொல்லுவாங்க, கிழக்குக்கு போறோம்னா மேற்கு இந்த பக்கம் போக வேண்டியது வேலை இருக்கு அப்படிம்பாங்க. அப்புறம் படை எடுத்துட்டு இப்படி வரும்போது லாஸ்ட் மினிட்ல இப்படி போங்கம்பாங்க. மொத்தம் ரசூல்லா ஃபர்ஸ்ட் எந்த ஊருக்கு அட்டாக் பண்ண போறோம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஊருக்கு போறோம். எனக்கு தெரிஞ்சு ரசூல்லா சொல்லிட்டு போன ஒரே ஊரு பார்த்தீங்கன்னா தபுக் தான். தபுக்கு வந்து போக போறோம், எல்லாரும் தயாராகிக்கிங்க அப்படின்னு. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளம்புங்க, நாளைக்கு ஒரு வேலை இருக்கு, அவ்வளவுதான். நாளைக்கு ஒரு வேலை இருக்கு, எடுக்கணும். என்னென்ன எடுக்கணும், ஆயுதம் எடுத்துக்கங்க, ஒரு 30 நாளைக்கு சாப்பாடு எடுத்துங்க, அவ்வளவுதான். 30 நாளைக்கு சாப்பாடு எடுத்துங்க, இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. கூடுதல் இன்ஃபர்மேஷன் சஹாபாக்களுக்கு தெரியும். ஆனா அந்த இன்னொரு கோர்ல இருக்கிற சஹாபாக்களுக்கு தெரியும். அலி எனக்கு தெரியும், அபூபக்கர் எனக்கு தெரியும், உமர் எனக்கு தெரியும். இந்த 10 சொர்க்கவாசிகள் இருக்காங்களா அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும் எங்க போறாங்கன்ட்டு. அதனாலதான் ரசூல் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் டோட்டலா இருக்கக்கூடிய அந்த சபையை கலைச்சிட்டு நைட்ல உட்காந்து தனியா ஒரு மசூரா நடத்துவாங்க. அந்தரங்கமா அந்த மசூரா நடக்கும். அதுல அபூபக்கர், உமர் அலியானு, உஸ்மான் அலியானு, அலி அலியானு, இந்த மாதிரியான மெயின் சஹாபாக்கள் எல்லாருமே இருப்பாங்க. அப்போ இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ஈமான வித்துட்டாங்க இவங்க, ஈமான் கிடைச்சிருச்சு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு பதிலா அவங்க சைடே இவங்களுடைய எண்ணம் இருக்கு, அவங்களுக்கு எதிரிகளுக்கு உதவி செய்யறாங்க அப்படிங்கிற. இவ்வாறு அவர்களை நாம் உடனடியாக தண்டிக்காமல் விட்டு வைப்பது தங்களுக்கு நன்மையாகும் என நிராகரிப்பவர்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவர்களை நாம் விட்டு வைப்பதெல்லாம் பாவ சுமையை அவர்கள் அதிகமாக்கி கொள்ளட்டும் என்பதற்காகத்தான். பின்னர் அவர்களுக்கு இழிவு மிக்க வேதனை இருக்கிறது. இப்போ இஸ்லாத்துக்கு எதிராக போய் நீங்க சண்டை போடுறவங்க எல்லாம் பாருங்க, பைடனுக்கு ஒரு 80 வயசு இருக்கும், என்ன 80க்கு மேல இருக்கும், 80 இருக்கும், அதுக்கு மேலேயே இருக்கும். புரியுதா? ஆனா நம்மளால இப்போ வேலை செய்யறவங்களாம் 45ல அவுட்டு, 29 அவுட்டு, 30ல புட்டுக்குது. அப்போ இவங்களெல்லாம் நீண்ட ஆயுள் கொடுக்குறான். ஒவ்வொருத்தரும் 100 வருஷம். இப்போ இந்த ராஸ்சைல்டு 100 வயசு அவங்க மிகப்பெரிய சைத்தானவன். இப்போதான் போன வாரம் செத்தான். அவனுக்கு வயசு எவ்வளோ? 100. எல்லாம் பிரிட்டிஷ் ராணி ஒன்று செத்துச்சு, அதுக்கு என்ன வயசு? மிகப்பெரிய வயசு. பல பேருடைய வைத்தறிச்சலை கொட்டிக்கிட்டு பல ஊர்களை கொள்ளையடிச்சு அவ்வளோ இது இருந்து நல்லா வாழ்ந்துட்டு தான் செத்துச்சு. அப்ப ஏன் எல்லாம் வாழ விட்டான்? ஏன்னா இப்போ 50 வருஷத்துக்கு இவர் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுத்தா கொஞ்சம் கம்மியா கொடுக்கணும். அதே ஒரு 100 வருஷத்துக்கு இவர் பாவம் செஞ்ச தண்டனை கொடுத்தா பல்கா கொடுக்கணும். நீ நிறைய செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்றான். நம்மளுக்கு என்ன தப்பு கணக்கு போடுறாங்க? நான் வந்து அல்லாவுக்கு வந்து இவ்வளோ இபாதத் செஞ்சேன், ஆனா அல்லாஹ் என்ன பண்றது இல்லை, நமக்கு செல்வத்தை கொடுக்கறது இல்லை, எங்க வீட்டுல நோய் நொடிகள் இருக்கு, எங்களுக்கு சிரமங்கள் இருக்கு, இந்த சிரமம் எல்லாம் வருது நமக்கு. அதுதான் அல்லாம இக்பால் கூட அந்த ஷிக்வால வரக்கூடிய இதுல என்ன சொல்லுவாருன்னா, கிண்டலா ஒரு அது ஒரு மாதிரியா இருக்கும் ஷிக்வாங்கிறது. அதுல அவர் சொல்லுவாரு, ரஹ்மத் கிர்த்தி ஹேதோ அகையாருக்கே காஷானும்ப, அதாவது உன்னுடைய அருள்னு உளுந்தா அது பக்கத்து, அதாவது அந்நியர்களுடைய தோட்டத்துல உழுகுது. பர்க் கிர்த்தி ஹேதோ பேச்சாரே முசல்மானும் போற அடின்னு உளுந்தா இந்த அப்பாவி முஸ்லீம்களுக்கு மேலதான் உழுகுது. பின்னிக்கு எடுத்துங்க, காசால அடி வாங்குறோம், புரியுதா? காசால அடி வாங்குறோம், சிரியால அடி வாங்குறோம், ஈராக்ல வாங்கியாச்சு. அடுத்து இன்னும் வாங்க வேண்டிய செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் இன்னும் பாக்கி இருக்கு இந்த அரபு நாடுகள். அது பெரிய அல்லாஹ் என்ன சொல்றான், முதல்ல ஒரு குட்டி அசாப் கொடுப்போம், அதுக்கப்புறம் பெரிய அசாப் கொடுப்போம். யாருக்கு? இது அரபுகளுக்கும் கொஞ்சம் குட்டி அசாப் வாங்கிட்டாங்க. இப்ப அடுத்தது ஒரு பெரிய அசாபு இவங்க மேல சாட்டி விடப்படும். ஸோ அல்லாஹ் வந்து இவங்களை குற்றம் செய்ய விடுறதே எதுக்கு அப்படின்னா, இன்னும் நாசமா போங்கிறது. அதனால நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது. அதுதான் நாத்தியர்கள் கேள்வி கேட்பாங்க, கடவுளை நம்பாத நாங்க நல்லா இருக்கோம், கடவுளை நம்புற நீங்க எப்படி சிரமப்படுறீங்க? இன்னைக்கு உங்களுக்கு தானே பிரச்சனை இருக்கு. அப்ப கடவுள் சக்தி வாய்ந்தவன்கிறீங்க, கடவுளுக்கு வந்து அநீதி செய்யறது பிடிக்கலன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அநீதியும் நடக்குது, உங்க கடவுளுக்கு சக்தியும் இருக்குங்கிற, அது ஏன் தடுக்கல? இங்க பிரச்சனை என்ன, தடுக்க சொல்லி ஒரு உம்மத்துக்கிட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த உம்மத்து இன்னைக்கு ஜகா வாங்கிருச்சு. அதனால இன்னைக்கு அல்லாவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அதுல அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அதே நிலையில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளரை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டான். இப்ப இந்த தூய்மையானவர்களை தூய்மையற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்திய தீர்வான். இது ஒரு ஃபில்ட்ரேஷன் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறான். எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த டீம்ல கிட்டத்தட்ட 1000 பேர் வந்தாங்க உஹதுக்கு. வந்துட்டு 300 பேர் என்ன பண்ணிட்டாங்க, பேக் அடிச்சிட்டாங்க. இதுல இன்னும் கொஞ்சம் சொச்சம் பேர் இதுல இருந்தாங்க. எதுல உஹதுல அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கூலி கிடைக்காது. ஏன்னா அவங்க முனாஃபிக்கள். ஒரு பேட்ச் போயிருச்சு. அப்ப 300 பேர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, இவங்க எல்லாரும் முனாஃபிக்குகள்ட்டு. அடுத்தது இவங்க மசோரால எல்லாம் இவங்களை வந்து என்ன பண்ண முடியாது, கூட்ட முடியாது. ஆனாலும் சில நயவஞ்சகர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, பின்னாடி புலம்ப ஆரம்பிச்சாங்க. என்ன அல்லாஹ்வுடைய ரசூல் பாரசீகமும் கிஸ்ராவுடைய சாவிகள் தரப்பட்டுச்சுங்கிறாங்க, செம்ம சுழு குழுது, சாதாரண அரபுகள்கிட்ட நம்மளால மோத முடியல, இது என்ன, இதெல்லாம் அவங்க வாயிலிருந்து வர வச்சாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த ஃபில்ட்ரேஷன் இன்னைக்கு இப்போ உலகம் என்ன நடந்துட்டு இருக்கு, ஃபில்ட்ரேஷன் நடக்குது. இன்னைக்கு வந்து இஸ்ரேலை வச்சு ஒரு ஃபில்ட்ரேஷன் நடக்குது. அநியாயம் பண்றான், சாப்பாடு வாங்க போன அந்த குழந்தைகளை வந்து கொல்றான், என்ன அவ்வளவு அநியாயம் பண்றான். இது போர் விதிகளுக்கும் முரணானது, ஐநாவுடைய அந்த செக்யூரிட்டி கவுன்சில்ல இருக்கக்கூடிய அந்த விதிகளுக்கும் முரணானது, அது இல்லாம ஹியூமன் ரைட்ஸுக்கும் எதிரானது. ஆனா எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்னும் அவங்க என்ன பண்ணல, இது பண்ணல. இது யாரு அழுத்தம் கொடுத்துருக்கணும்? முஸ்லிம் மன்னர்கள் கொடுத்துருக்கணும். யாருக்கு? இஸ்ரேலுக்கு உடனடியா போரை நிறுத்துன்ட்டு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அழுத்தமே கொடுக்கல. அவங்களுக்கு யார் அழுத்தம் கொடுத்துருக்கணும்? உலமாக்கள். அவங்க கிட்ட சம்பளம் வாங்கிட்டு அவங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்களா அந்த உலமாக்கள் அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்கல. என்ன பண்றாங்க, திடீர்னு அவங்க தேவையில்லாத விஷயங்களின் பக்கம் மக்களை அப்படியே மெயின்டைன் பண்ணிடுறாங்க. அப்போ இப்போ ஒரு ஃபில்ட்ரேஷன் நல்லா பண்ணிட்டு இருக்கான். உதாரணத்துக்கு இப்போ ஆப்கான்ல ஒரு ஃபில்ட்ரேஷன் நடந்தது. அது என்ன ஃபில்ட்ரேஷனு, அமெரிக்கா ஆர்மி வந்துச்சு. வந்த உடனே எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்கு, ஏர்போர்ட்ஸு, ரயில்வே ஸ்டேஷன்ஸு இதெல்லாமே கட்டினாங்க. வளர்ச்சி பாதையில் ஆப்கானை கொண்டு போனாங்க. அப்போ அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்ட்டு போய் எல்லாரும் அவங்களுடைய அரசு வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ இது என்னது, மோசமானவங்களை காமிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் என்ன பண்ணா, வேற ஒரு இன்னொரு இடத்த இன்னொரு ஆட்சியை கொண்டு வந்து இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டான். அது மாதிரி இன்னைக்கு உலகம் முழுக்கும் நடக்கும். அப்போ இந்த ஃபில்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எப்பவுமே அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் வந்து வெற்றியை கொடுப்பான். இல்லைன்னு வச்சுக்கோ என்ன ஆயிரும், வெற்றி வந்து கொடுத்தா இந்த ஃபில்ட்ரேஷன் பண்ணாமலே வெற்றி கொடுத்தா என்ன ஆயிரும், அவங்க தப்பு எந்த தப்பு அந்த பழைய ஆள் பண்ணிட்டு இருந்தாலும் இப்ப புது ஆள் அதே தப்பு பண்ணுவான். ஸோ அதனால அல்லாஹ் இதை வச்சிருக்கான். மேலும் மறைவானவற்றை உங்களுக்கு அறிவிப்பது அல்லாஹ்வின் நியதி அல்ல, எனினும் அவற்றை அறிவித்து கொடுப்பதற்காக தன்னுடைய தூதர்களில் தான் நாடுகின்றவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். எனவே மறைவானவற்றில் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நம்புங்கள். நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறை எச்சத்தோடு வாழ்வீர்களாயின் உங்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ஃபில்ட்ரேஷன் இருக்குல்ல, நல்லவங்களையும் அந்த நடிக்கிறவங்களையும் ஃபில்டர் பண்ணுவாங்கிறான். இந்த ஃபில்டர் எப்படி பண்ணுவான் அப்படின்னா, அவங்க அவங்களுடைய அந்த நேம் லிஸ்ட் வானத்துல இருந்து இறங்குமா? இறங்காது. இந்த மெத்தட்ல நான் பண்ண மாட்டேன். ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுவேன், அந்த சுச்சுவேஷன்ல நீங்க ஃபில்டர் ஆயிருவீங்க. ஒரு கடுமையான சுச்சுவேஷன் வரும். இப்போ உதாரணத்துக்கு பாலஸ்தீன்ல இருக்கிற மக்கள் இருக்காங்க, அவங்கள முதல்ல இருந்து சொல்லிட்டே இருந்தாங்க, நான் நார்த் காசாலேருந்து இந்த பக்கம் வாங்கன்ட்டு. யாரும் வரல, செத்து தான் போனாங்களே தவிர யாரும் திரும்பி இந்த பக்கம் அதிகமாக வரல. இப்போ இன்னைக்கு வந்து அல்-அக்ஸால தொழுகை கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளோ அச்சுறுத்தலான சூழ்நிலை. இப்போ இந்த இடத்துல தொழுகைக்கு போறான்ல, நம்ம தொழுகை வெறும் இபாதத்துங்கிறோம்ல, இந்த இடத்துல தொழுகைக்கு போறவன் தில்லு, புரியுதா? இந்த இடத்துல இன்னைக்கு தொழுகைக்கு போறவன் அவன் பெரிய வீரன், அவன் என்ன வந்தா கொல்லுவோன்னு சொல்றேன். இஸ்ரேலு அல்-அக்ஸாவுக்கு வந்தா போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு இருக்கான். ஆனா இவங்க இப்போ என்ன பண்ண நடக்க போகுதுன்னு தெரியல, அதை எல்லாம் பாதுகாக்கணும். அப்ப இதுல இன்னொரு விஷயம் என்ன, அந்த ஃபில்ட்ரேஷன், நல்லவங்க கெட்டவங்கள அந்த ஃபில்ட்ரேஷன் எல்லாம் எப்படி பண்ணுவான், சுச்சுவேஷன் அப்படி உருவாக்கிடுவான். ஆலிம்களை நீங்க என்ன சொல்றாங்க, பாலிடிக்ஸ்ல ஒரு மேட்ரு இல்லை, சில கிறுக்குத்தனமான சில விளக்கங்கள். சமீபத்துல ஒரு ஆலிம் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூல அவர் சொல்றாரு, மனிதர்கள் எப்படி இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்சியாளர்கள் வருவாங்க. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், யாருக்கு நாடு நானும் அவனுக்கு ஆட்சியை கொடுத்துருக்கான் அப்படிங்கிற. இன்னைக்கு வந்து அல்லாஹ் விரும்பிதான் இவங்களுக்கெல்லாம் ஆட்சியை கொடுத்துருக்கானா, நீங்களாம் நல்லவங்க சொக்கத்தங்கங்கள் இந்த உலகத்தை ஆளுங்கன்னு தான் ஆட்சி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய புரிதல் இருக்கு. இதுக்காக 10 வருஷம் படிக்கிறாங்க, 15 வருஷம் படிக்கிறாங்க. குர்ஆன்ல இருந்து ஒரு கருத்தை கூட அவங்களால என்ன புரிஞ்சிக்க முடியாத அந்த சூழ்நிலையில அவங்க இருக்காங்க.